Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறேன்னா, சுபா வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி மதுரைக்கு போயிட்டு வந்தாங்க. மதுரைனாலே மதுரை மல்லி தான். எங்கே பார்த்தாலும் மல்லி மணக்குது, ஊரே மணக்குது. இந்த மல்லிகைப்பூவால் மதுரையே மணக்குது. அருமையான ஊருங்க, நல்ல ஊருங்க. எங்கே பார்த்தாலும் கோயில் குளம். இது வந்து வைகை ஆற்று பாலம் பக்கத்து போய்கிட்டு இருக்கோங்க. எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீனாட்சி அம்மனை தரிசனம் பண்ணுறதுக்கு தான். ஒரு வேலையாக மதுரைக்கு போயிருந்த இடத்துல மீனாட்சி அம்மனை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலை நல்லபடியாக முடிஞ்சு அதுக்கப்புறம் போய் மீனாட்சி அம்மனை தரிசனம் பண்ணலான்னு போனால் கடை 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 ரெண்டு பக்கமும் அவ்வளோ கடைகள், ஒரே கடை வீதிகளாக தாங்க இருக்குது. பெண்கள், மதுரை பெண்கள் அழகு, மல்லிகைப்பூ வச்சு அதுக்கு மேலே ஒரு அழகு. நான், பையன், பையனோட ஃப்ரெண்டு மூணு பேர் தாங்க. அப்படியே நல்லா ஊரை நல்லா ரசிச்சுக்கிட்டு போனோங்க. மதுரைக்கு சின்ன பிள்ளையில நான் போயிருக்கேன். நான் ஸ்கூல் படிக்கையிலே என்னை கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. தஞ்சாவூர், திருச்சி, கும்பகோணம், மதுரை அந்த மாதிரி கோயிலாக கூட்டிகிட்டு போயெல்லாம் சின்ன பிள்ளையில போனாங்க மதுரைக்கு. அதுக்கப்புறம் மதுரைக்கு போகிறதுக்கான வாய்ப்பே எனக்கு கிடைக்கல. ஆனால் என் பசங்களுக்கு மதுரைக்கு போகிறதுக்கான வாய்ப்பே இல்லை. இப்போ தான் முதல் முறையாக என் பையனை அழைச்சிக்கிட்டு மதுரைக்கு போயிருக்கேங்க. பையன், பையனோட ஃப்ரெண்டு, நான் மூணு பேரும் போயிட்டு குளித்து கிளம்பி ரூம் போட்டு தங்கி இருந்துட்டு காலை டிஃபனை ரூம்லேயே முடிச்சுட்டு மீனாட்சி அம்மனை பார்க்குறதுக்கு கிளம்பி வந்தாச்சுங்க. உள்ளே வந்து ஃபோன் அலௌடு இல்லையா, வீடியோ அலௌடு இல்லையா, ஃபோட்டோஸ் அலௌடு இல்லையா. சுபாவால் தாங்கிக்க முடியல. இவ்வளோ தூரம் வந்துட்டு ஃபோட்டோஸ் வீடியோஸ் இல்லையா அப்படின்னு ஆச்சரியமாயிட்டு, நீங்கள் வெளியில் எவ்வளோ வேணுமாலும் எடுத்துக்கோங்க, உள்ளே அலோ அலோடே கிடையாது, ஃபோனை கொடுத்துட்டு தான் உள்ளே போகணுன்ட்டாங்க. அது உள்ளே போய் ரெண்டு மணி நேரம் க்யூவில் நின்று சாமியை கும்பிட்டுட்டு வரணும், ரெண்டு மணி நேரம் கண்டிப்பாக உள்ளே தேவைப்படும் அப்படின்னாங்க. சரி பரவாயில்ல, இவ்வளோ தூரம் வந்துட்டு பார்க்காம எப்படி ஃபோனை கொடுத்துட்டு உள்ளே போய் சுற்றி பார்த்துட்டு வருவோன்னு சொல்லிட்டு உள்ளே போய் சுற்றி பார்த்துட்டு சாமியெல்லாம் நல்லபடியாக கும்பிட்டு தான். அந்த வெள் வெள்ளைக்காரவங்க இருக்காங்கல்ல, அவங்க தாங்க நிறையா பேர் இருக்காங்க. ஆனால் இந்த கோயில், அது மாதிரி தஞ்சாவூர் பெரிய கோயில் அங்கெல்லாம் போகணுன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளைக்காரவங்க தான் நிறையா பேர் வந்திருப்பாங்க நம்ம ஊருகளை சுற்றி பார்க்குறதுக்கு. ஆனால் நம்ம செலவு பண்ணி அவங்க ஊரை போய் சுற்றி பார்க்க மாட்டேங்கிறோம் இல்லை. அவங்க பாருங்க அங்கேருந்து வந்து நம்மளோட கலாச்சாரம், நம்மளோட ஊர், நம்ம லேடிஸுங்களை எல்லாருக்கும் அவங்களுக்கு பிடிச்சி போய் பார்ப்பாங்க, பழகுவாங்க. அவங்களாம் நல்லா ஜாலியாக பேசுவாங்க. அவங்க கூட ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கலாம், நல்லா ஜாலியாக ஒத்துழைப்பாங்க இல்லை. கடை பாருங்கள், அவ்வளோ கடை. பொம்மை கடையும், பூக்கடையும், பொட்டு கடையும், வளைய கடையும், மணி கடையும், கிளிப்பு கடையும். அடே அப்பா பொங்கி வழியுது. அங்கிட்ட அங்கிட்ட அன்னதானம், மோர், தண்ணி எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் மீறி நம்ம காசு கொடுத்து குடிக்கிறது ஒன்று இருக்குது, மதுரை ஜிகர்தண்டா. அடே அப்பா, தடுக்கி விழுகிறலாம் தர்பூசணியாக கிடக்கிற சென்னையில் மதுரையில் பார்த்தா ஜிகர்தண்டா இல்லாத இடமே இல்லைங்க. ஒரு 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 ரெண்டு கடைக்கு ஒரு கடை, ரெண்டு கடைக்கு ஒரு கடை, ரெண்டு கடைக்கு ஒரு கடை, கேப் விட்டு கேப் விட்டு கேப் விட்டு ஜிகர்தண்டா கடை தாங்க ஃபேமஸ். அவ்வளவு வச்சுருக்காங்க. நம்ம ஏன் இப்போ காலையில் நான் ஜிகர்தண்டா குடிக்கலை, ஈவினிங் வந்து குடித்தோம். ஏன்னு கேட்டால், இப்போ நான் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு ஒரு கடைக்கு சாப்பிட போகிறோம். அந்த கடைக்கு சாப்பிட போகிறப்ப வயிறு வந்து சுத்தமாக இருக்கணும். வயிறு ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அந்த கடையில் போய் சாப்பிட முடியாது. சாப்பிட்றவங்க மட்டும்தான் அந்த கடைக்கு போகணும். ரசித்து ருசித்து சாப்பிட்றவங்களும் நல்லா சாப்பிட தெரிஞ்சவங்களும் அந்த கடைக்கு போனாங்கன்னா கண்டிப்பாக நல்லா திருப்தியாக சாப்பிட்டுட்டு வரலாம். ஏனா தானோன்னு சாப்பிட போகக்கூடாது. பசிக்கலை சும்மா தான் சாப்பிட வந்தால் அந்த மாதிரி போகக்கூடாதுல்ல. அதனால நாங்கள் இப்போ ஜிகர்தண்டா குடிக்காமல் கோயிலை நல்லா சுற்றி பார்த்துட்டு நல்லா சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு தண்ணி மட்டும் தாங்க குடிச்சேன், வேறு எதுவுமே குடிக்கல. பாப்பாவுக்கு கிளிப்பு, எனக்கு கிளிப்பு, வளையல், பேங்கிள்ஸு. கோயிலுக்கு நம்ம எந்த கோயிலுக்கு போனாலும் குங்குமம், மஞ்சள் கயிறு, மஞ்சள் வாங்காமல் வரக்கூடாது. அதனால் அதெல்லாம் வாங்கிக்கிட்டு கோயிலுக்குன்னு போனால் கண்டிப்பாக அது வாங்கிட்டு வரணும். வீட்டில் இருக்க சுமங்கலி பொண்ணுங்களுக்கு, அக்கா தங்கச்சிக்கு, அத்தைக்கு, மாமிக்கு, நம்மளுக்கு எல்லாருக்குமே அது கொடுக்கணும். அதெல்லாம் வாங்கிக்கிட்டு ஒரு வழியாக கோயிலேருந்து வெளியில் மெதுவாக கிளம்பினோம். கோயிலேருந்து ஒரு ரெண்டு சந்து திரும்பினா தான் இந்த சாப்பிட போகிற இடம். ஓகேவா? இந்த கோயிலில் நாலு பக்கம் மூணு பக்கம் பாதை வச்சுருக்காங்க. இது ஒரு பகுதி, நம்ம போனது ஒரு பகுதி. நம்ம தளபதி விஜய் திரிஷாவை காப்பாற்றுவார் பாருங்க கில்லி படத்தில். அந்த பாதை எங்கே இருக்குன்னே தெரியலங்க. நான் அதுதான் பையன்கிட்ட கேட்டேன், அந்த பாதை எங்கிட்றா இருக்குன்னா அந்த பக்கத்து இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏம்மா எத்தனையோ வருஷத்துக்கு அப்புறம் எடுத்த படத்துக்கு இப்போ வந்து கடை கடையெல்லாம் போட்டு அந்த பாதையே மறைச்சிருப்பாங்களேன்னா அவர் நின்ன இடத்தையாவது பார்த்துடணும்னு பார்த்தேன். அவர் எந்த பக்கம் நின்னார்னே தெரிலங்க. நாலு பாதையும் மூணு பாதையும் இருக்கான். அவர் எந்த பக்கம் நின்று திரிஷா காப்பாற்றிட்டு போனார்னே தெரியாமல் போச்சு. உங்களுக்கு யாருக்காவது திரிஷாவை அவர் எந்த பக்கத்துலேருந்து காப்பாற்றினான்னு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகேவா? தளபதியை தான் நேரில் பார்க்க முடியல, தளபதி நின்ன இடத்தையாவது பார்த்துட்டு வந்துருவோன்னு பார்த்தோம். அது மூணு பகுதியில் எந்த பகுதின்னு எனக்கு தெரியலைங்க. நான் சின்ன பிள்ளையா இருக்கிறதுனால அந்த அடையாளம் எனக்கு தெரியாமல் போயிடுச்சு. அப்போ இப்போ இங்கே தானடா அங்கே தானடாங்கிற, இங்கே இல்லாமல் அங்கே ஒரு வழியாக அதையும் பார்த்து முடிச்சுட்டு கிளிப்பெல்லாம் வாங்கிக்கிட்டு எதை எடுத்தாலும் பத்து ரூபா, எதை எடுத்தாலும் இருபது ரூபா, எதை எடுத்தாலும் ஐம்பது ரூபா அப்படின்னு ஒரு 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 கடைக்கும் ஒரு ஒரு ரேட்டு. அந்த ரேட்டை அப்படியே வெளியில் எழுதி தொங்க விட்றாங்க. வேணா வாங்கிட்டு போங்க, இல்லாட்டி போகணும். ஃபுல்லாக சாமியை கும்பிட்டு முடிச்சாச்சு. சுபா வெளியில் வந்தாச்சு. வெயில் செம்ம வெயில், காட்டு காட்டுன்னு காட்டுது போங்க. இப்போ சித்திரை திருவிழா வேற வரும், அழகர் ஆற்றுல இறங்குறது. அப்போல்லாம் போனோன்னு வச்சுக்கோங்க செம்ம வெயிலாக இருக்கும். இப்போ இடையில போனதுனால கும்பிட்டுட்டு வந்துடலான்னு கும்பிட்டு வந்தாச்சு. அப்படியே கோயிலேருந்து வெளியில் வந்து ஒரு ரெண்டு தெரு திரும்பினோம்னா நம்ம சாப்பிட போகிற கடை. அதை சாப்பிட போகிற கடை எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு தெரியாது. தம்பியோடு வந்திருக்காங்க, தம்பி ஃப்ரெண்டு, அவர் தாங்க கூட்டிகிட்டு போகிறாரு. அவர் அடிக்கடி மதுரைக்கு வந்து அந்த கடையில் சாப்பிட்ருக்காராம், செம்மையாக இருக்குமா. அதனால் அங்கே போய் மத்தியானம் லஞ்சு சாப்பிட்லான்னு சொல்லியாச்சு. அதனால் வயிறை காலி பண்ணி வச்சாச்சு. அதெல்லாம் கோயிலில் காலையிலே சாமியை கும்பிட்டாச்சு. நந்தி பாருங்கள், நம்ம சி நம்ம நந்தி சாமிக்கிட்ட போய் காதில் சொன்னால் பலிக்கும் நடக்கும்னு சொல்லுவாங்க. இவர் எவ்வளோ உயரத்தில் இருக்கிறாரு, எப்படி போய் சொல்கிறது? அதனால் கீழே போய் நின்று அவர் காதில் சொல்லாமல் காலுக்கிட்ட சொல்லிவிட்டு ஒரு கோரிக்கையை வச்சுட்டு அப்படியே சுவா மெதுவாக கிராஸ் பண்ணி ரோட்டை தாண்டி வந்தாச்சு. செம்ம வெயில் அடிக்குது. அதிலே சுற்றி பார்த்துட்டு அப்படியே வெளியில் வந்தாச்சு. இப்போ அடுத்து வந்து சாப்பிட்ற இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நடந்து ரெண்டு தெரு தாங்க தாண்டி சாப்பிட்றதுக்கு போயாச்சு.
சாப்பிட எங்கே போனோம், கடை பேர் என்ன, அது எந்த தெருவில் இருக்குது, எனக்கு தெருவெல்லாம் சொல்ல தெரியாது. நாங்கள் புதுசு மதுரைக்கு, அதனால் எங்களுக்கு தெரு தெரியாது. நாங்கள் காமிக்கிற ரோட்டை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கடை பேரையும் காமிக்கிறேன் பாருங்கள். சாப்பாட்டு வீடியோ வந்து நாளைக்கு தான் வரும். இந்த வீடியோ வந்து இன்றைக்கி இப்போ இதோட முடிஞ்சு போயிடும். ஏன்னா வெயில் ரொம்ப அடிக்குது, அதனால் சுபாவால் பேச முடியல. வீடியோ மட்டும் பாருங்கள். சுபாவுக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்லியிருக்கேன். மதுரைக்கு முதல் இது மீனாட்சி அம்மன், மல்லி, ஜிகர்தண்டா, அதுக்கப்புறம் கறி தோசை, மட்டன் கறி தோசை, சிக்கன் கறி தோசை, இதுதான் ஃபேமஸ்ஸு. கொத்து பரோட்டா அதெல்லாம் செம்மையாக இருக்கும். பன் பரோட்டா அதை ம சொல்ல மறந்துட்டேன், பன் பரோட்டா ஃபேமஸ்ஸு. ஓகேவா? மதுரைக்கு போனால் இதெல்லாம் வாங்கி சாப்பிடுங்க. இன்றைக்கி இந்த பெரிய வீடியோ இதோட முடிஞ்சிட்டு நாளைக்கு வருது. ஒவ்வொரு தெரு பக்கட்டாக வந்துட்டு பாருங்கள். இங்கே கிழங்கு எக்கச்சக்கமான கிழங்கு விற்றுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் இந்த மாங்காயில் பிஞ்சாக ஒன்று இருக்கும், காம்பு வச்சுக்கிட்டு மாவடு ஊறுகாய் போடுறது, அதெல்லாம் செம்மையாக நிறைய விற்றாங்க. அதெல்லாம் அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டே அப்படியே ஓரமாக நடந்தே வந்தாச்சு. நடந்து போகிற தூரம் தான் சாப்பிட்ற கடை அப்படின்னு தம்பியோட ஃப்ரெண்டு சொன்னதுனால அங்கே நடந்து வந்தாச்சு. தம்பியோட ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுங்க அது சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. அவர் வந்து எனக்கு மூணாவது பையன், நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கேன்னா அந்த பையன் தான். ஓகேவா? கடைக்கு வந்தாச்சு. நாளைக்கு பார்க்கலாம் சாப்பிட்ற வீடியோ. ஓகே பா.